சட்டோரி குருவி இந்த மாதிரியே காட்டுல இருந்த எல்லா விலங்குகளையும் பறவைகளையும் ஏமாத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்களுடைய மாம்பழத்தை திருடி போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த காட்டுல இருக்கிற பறவைகள் எல்லாருமே ராஜாவை பாக்குறதுக்காக வந்தாங்க.
நீங்க எல்லாருமே உறுதியா சொல்றீங்களா சட்டோர குருவிதான் அதை எல்லாத்தையும் பண்ணிருக்கா?
ஆமாம் அரசரே, நாங்க முழு நம்பிக்கையா தான் இத சொல்றோம். அந்த சட்டோரி குருவி எல்லா பறவைகளையும் ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கிற மாம்பழத்தை திருடிட்டு போயிடுது.
சரி சொல்லுங்க, அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? உங்ககிட்ட கேட்டுதான் நான் ஒரு முடிவெடுக்க முடியும். ஏன்னா எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
அரசரே, நம்ம இப்பவே அவளை இந்த காட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும்.
இல்ல இல்ல, நாம அப்படி பண்ணவே முடியாது. அது அவளோட வீடு. என்ன வந்தாலும் வீடை மட்டும் நாம தொடக்கூடாது. நாம ஒன்னு பண்ணலாம். அவகிட்ட இனிமே யாருமே பேசக்கூடாது. அவளை நல்லது கெட்டதுக்கு கூப்பிடக்கூடாது. இது ஒரு அவளுக்கு பாடமா இருக்கும்.
சரி அரசரே, இதுதான் சரியான முடிவு. எல்லாரும் அதையே செய்ய ஆரம்பிச்சாங்க. சட்டோரி குருவி கிட்ட யாரும் பேசவும் இல்ல, எந்த பண்டிகைக்கும் அத கூப்பிடவும் இல்ல.